தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு வாடகை தாய் ஊடாக இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் குறித்து பேசியிருப்பது தற்போது வைரலாகி வருகிறது. நயன்தாரா அளித்த பேட்டியில், சில நேரங்களில் நாங்கள் ஒன்றாக இல்லாமல் இருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நான் இன்றும் குற்ற உணர்வுடன் இருக்கிறேன். விக்னேஷ் சிவனை இந்த உறவுக்குள் இழுத்தேன். இந்த உறவுக்கான முதல் படியை நானே எடுத்தேன். நான் இல்லை என்றால் அவருக்கு சொந்தமாக பெயர் இருந்திருக்கும். மக்கள் அவரை அப்படியே அழைத்திருப்பார்கள். இயக்குனர், எழுத்தாளர், பாடலாசிரியர் என்று அவருக்கு பெயர் இருந்திருக்கும். அவர் ஒரு நல்ல மனிதர். ஆனால் அவரை போல என்னால் நன்றாக இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. யாராவது வெற்றி பெற்றால் அவர்கள் சமமாக வெற்றி பெற்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் அனைவரும் நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் வெற்றியை தேர்ந்தெடுக்கவில்லை. பணத்தையும் ஆடம்பரத்தையும் தேர்ந்தெடுக்கவில்லை. என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுவது எந்த விதத்திலும் நியாயமே இல்லை என்று நயன்தாரா கூறியிருக்கிறார். நயன்தாரா கூறிய இந்த கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.